ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மெட்டாபோர்ஸில் இருக்க ராயல்ட்டி இன்கம்மை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துடலாம். நம்ம ஆல்ரெடி போட்ட வீடியோஸ்லன்னு சொல்லியிருந்தோம், 12 லெவல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா முடித்த உடனே அடுத்து நமக்கு ராயல்ட்டி இன்கம்க்கு வந்து எலிஜிபிள் ஆயிடுவோம். அந்த ராயல்ட்டி இன்கம் பார்த்திங்கன்னா நம்ம ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி வரும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு லெவல் ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி வரும். செகண்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லெவலுக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறது இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா எனர்ஜி அப்படிங்கிறது ஒன்று கொடுப்பாங்க. அது எப்போ நமக்கு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா காயின் செட் அப்படிங்கிறது இருக்குது. ஃபோர்ஸ் காயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது நமக்கு வந்து எனர்ஜி அப்படிங்கிறது கிடைக்கும். அதை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னு பார்த்திங்கன்னா இந்த ராயல்ட்டி இன்கமுக்கு வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிள் ஆக முடியும். ஓகேங்களா? நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடி நம்ம இந்த லெவல் 12 லெவல் ஆக்டிவேட் பண்ணி வச்சவங்களுக்கு ஒரு எஸ்எஃப்சி டோக்கன் அப்படிங்கிறது கொடுத்துருந்தாங்க. அந்த டோக்கனை வச்சு பார்த்திங்கன்னா லெவல் 1, அடுத்து பார்த்திங்கன்னா லெவல் 2 அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஆக்டிவேட் பண்ணி வச்சுருந்தாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா லெவல் 5 வரைக்குமே ஒரு சில நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவேட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஓகேங்களா? இப்போது அவங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ இன்கம் வந்திருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு லெவல் ஆக்டிவேட் பண்ணி வச்சுருந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா $24 அப்படிங்கிறது வந்திருக்கு. அதாவது நம்ம ஐஎன்ஆரில் பார்க்கும்போது ஒரு 2300 ரூபா அப்படிங்கிறது கிடச்சிருக்கு. அதே லெவல் 2வில் நம்ம பார்க்கும்போது $101 அப்படிங்கிறது கிடச்சிருக்குங்க. இந்த $101 வேல்யூ அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 9696 ரூபா நம்ம ஐஎன்ஆரில். அடுத்து லெவல் 3ல் பார்த்தீங்க அப்படின்னா $348 வாங்கியிருக்காங்க. இது ஒவ்வொரு பொசிஷனுக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நேம் இருக்குது. ஓகேங்களா? இந்த $348 நம்ம ஐஎன்ஆரில் வேலை எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 33,400 ரூபா அப்படிங்கிறது வருங்க. நாலாவது லெவலில் ஒரு $1380 வாங்கியிருக்காங்க. இது நம்ம ஐஎன்ஆர் வேல்யூவில் 1,32,480 ரூபா வருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா லெவல் 5, இதில் ராயல்ட்டி பார்த்திங்கன்னா $7,380 வாங்கியிருக்காங்க. அதாவது நம்ம ஐஎன்ஆரில் பார்க்கும்போது 7 லட்ச ரூபாய்க்கு மேலே வருதுங்க. இவ்வளோ இன்கமும் பார்த்திங்கன்னா இது வந்து அவங்க வேலை செஞ்சாலும் செய்யலனாலும் டீம் எடுத்தாலும் அவங்களுடைய டீமில் எந்த ரெஃபரல் எதுவுமே பண்ணலை, எந்த ஒரு ஆக்டிவிட்டீஸுமே இல்லை அப்படின்னாலும் அவங்களுக்கு இந்த ராயல்ட்டி இன்கம்ங்கிறது இனிமேல் லைஃப் டைம் அப்படிங்கிறது கிடச்சிட்ருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா 7 ஜென்ரேஷனுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ராயல்ட்டியில் 7 லெவல் அப்படிங்கிறது இருக்குங்க. ஒரு ஒரு லெவலுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நேம் இருக்குது. பார்த்திங்கன்னா லெவல் 1க்கு ஆக்டிவேட்டர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா supervisor, manager royalty, pro manager royalty, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு லெவலுக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நேம் அப்படிங்கிறது இருக்குங்க. மொத்தம் 7 லெவல் இருக்குது. நம்ம 1 by 1 தான் போக முடியும். ஒரு ஒரு லெவல் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கும் ஒரு ஒரு ப்ரொசீஜர் அப்படிங்கிறது இருக்குது. ஓகேங்களா?
இது மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஒரு வேலையும் செய்யலைனாலும் இன்கம் அப்படிங்கிறது இங்கே வந்து கிடைக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் வேறு வேறு பிஸ்னஸ் நெட்வொர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் அங்கே இருக்க பெனிஃபிட்ஸோட இங்கே எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது நம்ம மெட்டாபோர்ஸ் பிஸ்னஸில் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மெட்டாவர்ஸ் லான்ச் ஆன உடனே என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு கம்யூனிட்டியை ஃபில் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த கம்யூனிட்டியில் இருக்கவங்க கேம் விளாடுனாலோ, இல்லை ஃபேஸ்புக் யூடியூப்பில் வீடியோஸ் பார்த்தாலோ, இல்லை ஆன்லைனில் ஏதாவது ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணாலோ, அந்த மாதிரி எந்த ஆக்டிவிட்டீஸ் பண்ணாலுமே அவங்களுடைய அப்ளைனருக்கு பார்த்திங்கன்னா டெய்லி டெய்லி இன்கம் அப்படிங்கிறது ஜென்ரேட் ஆகும். ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது நீங்கள் மெட்டாவர்ஸ் வந்த உடனே ஏர்ன் பண்ணக்கூடிய நபராக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மெட்டாபோர்ஸ்குள்ளே வந்துடுங்க. இல்லை நீங்கள் ஜஸ்ட் யூஸ் பண்ணுற நபராக மட்டும், ஒரு யூஸராக மட்டும் இருப்பேன் அப்படின்னா நீங்கள் எப்பவும் போல் நீங்கள் பண்ணுற பிஸ்னஸ்ஸை பண்ணிக்கிட்டே இருங்க. மற்ற நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் விட பார்த்திங்கன்னா இந்த மெட்டாபோர்ஸ் பிஸ்னஸில் எக்கச்சக்கமான வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் ஜஸ்ட் ஒரு 6 நபர் அறிமுகப்படுத்துறது மூலமாக உங்களுடைய லைஃப் ஸ்டைலே டோட்டலாக வந்து சேஞ்ச் ஆகுற மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே நிறைய பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது இருக்குங்கிறத நம்ம சொல்ல முடியுங்க. இன்னும் பார்த்திங்கன்னா சொல்லப்போனால் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மெட்டாபோர்ஸில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா வந்து ஜாயின் பண்ணுங்கள். உங்களோட லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணுங்கள். ஓகே, thank you friends. இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.